கண்ணதாசன் கவிதை பார்க்கலாம். ஆறிலே பிள்ளைகள் ஆடலும் பாடலும் ஆனந்த கூத்துமாய் வாழும். ஆறிரண்டு ஆனப்பின் பள்ளியும் பாடமும் ஆரவாரங்களும் சூழும். ஏறுமோர் வயதைதான் இருபதை எட்டினால் எண்ணிலா காதலில் ஆழும். தாறுமாறு ஆனதோர் வாழ்க்கையை எண்ணினால் தன்னினை வெண்ணியே வாடும். காலம் மாற்றம் வரும், கோல மாற்றம் வரும், குணத்தில் மாற்றம் வரும், கொள்கை மாற்றம் வந்து சேரும். ஞானமே பெரியதாய் சிறியதாய் நல்லதாய் கெட்டதாய் மோசமாய் தோன்றும். வாலிலா குரங்கு போல் வாழ்ந்த நாள் வாழ்ந்த பின் வாழ்ந்ததை எண்ணியே வாடும். தோன்றுவான் மானிடன் தோன்றலான் நாயகன் தொடர்புந்தாம் இவை இவை இடையே. ஊன்றுகோல் மானிடம் உள்விழும் பள்ளமே உயர்ந்ததோர் நாயகன் கதையே. சான்று கேட்போர்க்கெல்லாம் ஒன்றை நான் காட்டுவேன், சாவினை வென்றவர் இல்லையே. ஈன்றவள் ஒருத்தி போல் எடுப்பவன் ஒருவனால் அவன் பெயர் ஆண்டவன் விதியே. கண்ணதாசன் எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாருங்க.
ஆம் ஆம்.
பிறக்கிறது வரைக்கும் இறக்கிறது வரைக்கும் அவர் அனுபவிச்சு எழுதின இந்த கவிதை எல்லாருக்கும் பொருந்தும். இப்ப குழந்தைகள்
நிச்சயம் எல்லா வயதினருடையவர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கிறதா. சிறப்பு மங்க, வாழ்த்துக்கள்.
குழந்தை
அருமையாக இருந்தது. நீங்களும் அந்த கண்ணதாசன் பாடலை அழகாக சொல்லி இருக்கிறீர்கள். ஆம், சிறப்பு வாழ்த்துக்கள். அஹ் அழகாக தந்த மங்கைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி. நன்றி.